Thaiveedu, October ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மௌனமே சொல்லாக கட்டுரை. எழுதியவர் கிருங்கை சேதுபதி. ஆண்டு எண்ணிக்கை கணக்கில் முப்பத்தொன்பது கூட நிறைவுறாத பாரதியின் வாழ்க்கையில் ஆயிரக்கணக்கான நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. அவர் எழுதிய சுயசரிதையோடு அடுத்தவர்கள் எழுதிய வரலாறுகளையும் இணைத்து பார்த்தால் கூட எஞ்சி இருப்பவை ஏராளம் என்பது தெளிவாக புரிகிறது. எனவே ஒற்றை நூலுக்குள் அவர் வரலாறு அடங்குவதாய் இல்லை. அவர்தம் வரலாறே அவ்வாறு ஆயின் அவர் வரலாற்றுக்குள் வந்து போகும் குள்ளச்சாமி குறித்து இன்னும் முழுமையாக தெரியவில்லை. ஆனாலும் என் தேடல் முடியவில்லை. யதுகிரி அம்மாள் எழுதிய பாரதி நினைவுகள் நூலில் குள்ளச்சாமியின் வரவு ஒரு சிறு குறிப்பாய் அமைந்திருக்கிறது. அத்துடன் ஒத்து உணர்ந்து கொள்ள சில தடயங்கள் இருக்கின்றன. அவற்றை இக்கட்டுரையில் காணலாம். பாரதி குள்ளச்சாமி சந்திப்பு. அறுதியிட்டு சொல்ல முடியாவிட்டாலும் யதுகிரி உறுதியாய் தருகிற செய்தி குள்ளச்சாமி பாரதி அறிமுகம் முருகேசம்பிள்ளை வீட்டில் என்பது. முருகேசம்பிள்ளை வீட்டார் பழைய வழக்கங்கள் உடையவர்கள். பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, கிரண நாட்களில் சாமிகள், பண்டாரங்கள், ஆண்டிகள் இவர்களுக்கு படியளப்பார்கள். படி என்றால் அரிசி, தேங்காய், வெல்லம், பருப்பு இவைகளே வழக்கமாக ஓர் அளவில் கொடுப்பார்கள். பாரதியாருக்கு இவை பிடித்தமில்லாதவை. குருட்டு வழக்கம் என்பார். சாமியாவது பூதமாவது என்பார். ஆண்டி, பண்டாரம் இவர்கள் சோம்பேறிகள், மோசக்காரர்கள் என்று சொல்வார். பிச்சையிட்டால் நொண்டி, முடம், குருடு, கிழம் இவர்களுக்கு போடுங்கள், சோம்பேறிகளுக்கும் பொய் வேஷதாரிகளுக்கும் போட வேண்டாம் என்பார். முதல் முதல் அவரை வசப்படுத்தியவர் குள்ளச்சாமியார்தாம். முருகேசம்பிள்ளை வீட்டிற்கு வரும்போது இவருடன் மெல்ல மெல்ல பழகினார். அதில் நன்மையாயிற்றோ இல்லையோ, சாமிகள் கூட்டத்தில் அப்பொழுதிலிருந்து சேர்ந்தார் பாரதியார். எதிலும் புதிய வழியை தேடும் பாரதியாருக்கு குள்ளச்சாமி ஒரு வழிகாட்டியானார். இதற்கு பின்னர் பாரதியின் வாழ்வில் நிகழ்ந்த பல மாற்றங்களை தன் நினைவு குறிப்புகளில் தான் கண்ட வண்ணமும் கேட்டவாறும் எளிமையுற பதிவு செய்கிறார் யதுகிரி. குரு தரிசனம். பாரதி நினைவுகள் என்ற தன் நூலில் பாரதி எழுதிய பாடல்களுடன் அவற்றின் தோற்ற காரணங்களையும் அது தொடர்பான செய்திகளையும் சின்னஞ்சிறு அத்தியாயங்களாக தந்திருப்பார் யதுகிரி. பாரதியார் தன்னுடன் நிகழ்த்திய உரையாடலுடன் தன் தந்தையார் உள்ளிட்ட பெரியவர்களுடன் நிகழ்த்திய உரையாடல்களையும் செவிமடுத்த நினைவுகளை அவ்வண்ணமே சித்தரித்திருப்பார். அதில் ஓர் இடம் இப்படி அமைகிறது. பாரதியாரும் யதுகிரியின் தந்தையார் மண்டையம் ஸ்ரீனிவாசாச்சாரியாரும் உரையாடுகிறார்கள். அதில் யதுகிரியின் பெயரும் அடிபடுகிறது. பாரதியாரை பார்த்து ஆச்சாரியார் சொல்லுகிறார், சில நாட்களாக பாரதியார் ஏன் பாட்டு செய்யவில்லை என்று அடிக்கடி கேட்பாள்.
வேறு வேலை இருப்பதால் செய்வதில்லை என்பேன். அதற்கு பதிலாக வேலையும் இல்லை மண்ணும் இல்லை, ராஜாராம் தன் தகப்பனார் தமிழ்படுத்திய உபனிஷத்தை சரியாக இருக்கிறதா இல்லையா என்று பார்க்கும்படி சொன்னான். அதுவே சுமார் மூன்று மாதம் பிடித்தது என்கிறார் பாரதி. இதை கண்ணுற்றதும் யார் இந்த ராஜாராம், இது எப்போது நிகழ்ந்தது என்ற கேள்வி என்னுள் எழுந்தது. உடனே இதற்காக தடயம் பாரதி அறுபத்தாறில் பதிவாகியிருப்பதும் நினைவுக்கு வந்தது. குரு தரிசனம் என்ற தலைப்பின் கீழ் இடம்பெற்ற முதற் பாடலில், அதாவது பாரதி அறுபத்தாறு இருபத்தி மூன்றாவது பாடலில் குள்ளச்சாமியை சந்தித்த அனுபவத்தை பாரதியார் குறிக்கிறார். புதுவை நகரத்து ஈஸ்வரன் தர்மராஜா வீதியில் அமைந்த சிறிய இல்லத்தில் பாரதி இருக்கும்போது நாகை பார்ப்பானாகிய ராஜாராம் ஐயன் வருகிறார். முன்பு தன் தந்தையார் தமிழில் மொழிபெயர்த்து வைத்திருந்த உபனிஷத்தை திருத்தச் சொல்லி வேண்டுகிறார். அதற்காக யான் சென்று ஆங்கண் இருக்கையிலே அங்கு குள்ளச்சாமி வந்தான் என்கிறது அப்பாடல். இது நிகழ்ந்த இடம் ராஜாராம் ஐயன் இல்லம். ஆண்டு மீளவும் யதுகிரி அம்மாள் நினைவில் பதிவான இன்னொரு பாடல் துணை செய்கிறது. மறுபடியும் இன்று முதன் முதலாக சரஸ்வதி ஸ்தோத்திரம் செய்திருக்கிறேன் என்று பாரதியார் நொண்டிச்சிந்து மெட்டில் எங்கனம் சென்றிருந்தீர் என்ற பாடலை பாடி காட்டுகிறார். இந்த பாடல் சுதேசமித்திரன் இருபத்தொன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இதழில் வெளிவந்திருக்கிறது. ஆக இந்நிகழ்வு நடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு என்பது உறுதி. மாதம் அதற்கு முந்தியதாக இருக்கலாம். ராஜாராம் ஐயன் தந்த பணியை முடிக்க மூன்று மாதங்கள் ஆனது என்று பாரதி சொல்வதனால் ஏப்ரல் மாத வாக்கில் குள்ளச்சாமியின் குரு தரிசனம் பாரதிக்கு கிட்டியது என்று தெரிகிறது. மேலும் எங்கனம் சென்றிருந்தீர் எனும் சரஸ்வதி ஸ்தோத்திரத்து இரண்டாம் பாடலில் மாதம் ஓர் நான்காம் நீர் அன்பு வறுமையிலே என்னை வீழ்த்தி விட்டீர் என்றும் குறிப்பிடுகிறார். இதனால் பாரதி குள்ளச்சாமியை தன் குருநாதராக கண்டுகொண்ட சந்திப்பு நிகழ்ந்த மாதம் ஏப்ரல் என்றும் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு என்றும் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் அன்றொரு நாள் புதுவை நகர் தனிலே கீர்த்தி அடைக்கலம் சேர் ஈசுவரன் தருமராஜா என்ற பெயர் வீதியில் ஓர் சிறிய வீட்டில் ராஜாராம் ஐயன் என்ற நாகை பார்ப்பான் முன் தனது பிதா தமிழில் உபநிடதத்தை மொழிபெயர்த்து வைத்ததனை திருத்தச் சொல்லி என்றனை வேண்டிக் கொள்ள யான் சென்று ஆங்கண் இருக்கையிலே அங்கு வந்தான் குள்ளச்சாமி என்று பாரதி அறுபத்தாறு இருபத்தி மூன்றாவது பாடல் குறிப்பிடுகிறது. இந்த பாடலில் சுட்டப்பெறும் அன்று ஒரு நாள் எதுவென்று துல்லியமாய் காண முடியவில்லை. என்றாலும் இதற்கு முன்னர் குள்ளச்சாமியோடு பாரதி பழகியிருந்தாலும் அன்றைய தினம்தான் அவரை இழுத்து பிடித்து வேதாந்த உபதேசத்தை பெற்றிருக்கிறார் என்பது அடுத்து வரும் பாடல்களில் உறுதிப்படுகிறது. அதற்கு பிறகே அடுத்தடுத்த சந்திப்புகள் அமைந்திருக்கின்றன. அதன் வழி விளக்கங்கள் கிடைத்திருக்கின்றன. இந்த பதிவுகள் யதுகிரி அம்மாள் நினைவு குறிப்புகளில் மௌன நாடகமாய் காட்சிகளை விரித்து கொண்டு போகின்றன. அவற்றை பின்வர காணலாம். சொல் ஒன்று வேண்டி.
இளவயது முதலே கள்ளங்கபடம் இல்லாமல் பாரதியிடம் பழகி துணிச்சலாக பேசி அவர்தம் கவியுளம் அறிந்து கொண்டாடியவர் யதுகிரி. காலப்போக்கில் அவருக்கு திருமணமாகி குழந்தையும் பிறந்து விடுகிறது. அவர் புக்ககம் உள்ள பெங்களூருவில் இருந்து கைக்குழந்தையுடன் மீளவும் புதுச்சேரிக்கு வருகிறார். அப்போது பாரதியிடம் புதிய மாற்றம் தெரிகிறது. நல வருஷம் ஐப்பசி மாதம் கையில் குழந்தையுடன் புதுச்சேரி சென்றேன். ஐயரும் பாரதியாரும் வந்து என்னை க்ஷேமம் விசாரித்து போனார்கள். பாரதியார் முன்போல் கலகலப்பாக எல்லாருடனும் பழகுவதை விட்டுவிட்டார் என்று அறிந்தேன். என் தாய் முன்பெல்லாம் சொல்லுவாள், பாரதியார் வந்தால் பின்னால் நாலு பேர், முன்னால் நாலு பேர், எப்பொழுதும் யாராவது அவரை சுற்றி கொண்டே இருக்கிறார்கள், எல்லாம் அவர் கவிதையின் மகிமை என்று. இப்பொழுது அந்த நிலைமை இல்லை. முதன் முதலில் இந்த தனிமை அவருக்கு கஷ்டமாகத்தான் இருந்திருக்கும் என்று எண்ணுகிறேன் என்று யூகிக்கிறார். பிறகு வளர்ந்த உரையாடலின் இடையில் செல்லம்மாவிடம் கேட்கிறார், புதிய பாட்டுக்கள் எவ்வளவு பாடியிருக்கிறார்? அதற்கு செல்லம்மாளின் பதில், புதிய பாட்டுக்களை காட்டிலும் விரதம் அதிகமாகிவிட்டது, எனக்கே சகிக்க முடியவில்லை. வாய் மூடாமல் பாட்டும் பேச்சுமாக இருந்தவர் ஊமை போல சமிக்கை செய்வது, எழுதி காண்பிப்பது, இது என்ன புதுமையோ என்பதாக அமைகிறது. உடனே பாரதி, நீயும் மௌனமாக இருந்து பார் செல்லம்மா, அதில் தனி சுகம் இருக்கிறது என்கிறார். பால்காரி எண்ணெய்க்காரிக்கு யார் பதில் சொல்வது? இந்த வழியை எந்த மண்ணாய் போகிறவன் காட்டினானோ என்று எரிச்சலுடன் செல்லம்மா பதில் சொல்லுகிறார். இந்த இடத்தில் பாரதி தன் குருவை காட்டிக் கொடுக்கவில்லை. மாறாக, யாரும் காட்டவில்லை செல்லம்மா, ஒரு நாள் செய்தேன், எனக்கே மஜா பிறந்தது, அந்த வழியை பிடித்தேன் என்கிறார். மேலும் தொடர்ந்த உரையாடலில், இனி மாதத்தில் சில நாள் மௌன விரதம் என்று கிரமம் செய்து விடுகிறேன். புதிய சொல், அதாவது ஓம் என்பதைப் போல தமிழில் ஒரு பதம் கண்டுபிடிக்க வேண்டும், அதனால் மௌன விரதம் இருக்கிறேன் என்கிறார். பிறகு தேவர் வருகவென்று என்ற பாடலை பாடினார் பாரதியார் என்கிறார் யதுகிரி. அந்த பாடலின் தலைப்பு சொல். அதற்கு முன்னுரை போல சொல் ஒன்று வேண்டும், தேவ சக்திகளை நம்முள்ளே நிலைபெறச் செய்யும் சொல் வேண்டும் என்று பாரதி குறித்திருப்பதையும் கவனத்தில் கொள்ளலாம். போதையா தேடுகிற பாதையா? இது நிகழ்ந்தது நள வருஷத்து புயலுக்கு முன்பு. புயலுக்கு பின்னர் தம்மை காத்த பராசக்தியை செல்லம்மாவும் பாரதியும் விசேஷமாக பூசித்தனர். அந்த பூசைக்கு தன்னையும் அழைத்திருந்தார்கள் என்று யதுகிரி அம்மாள் எழுதும் பத்தொன்பதாவது அத்தியாயத்தில் பாரதியார் முன்போல் இல்லை. அவர் போக்கு வேகமாய் மாறிக்கொண்டு வந்தது. யாரோ அவரை தப்பு வழிகளில் இழுக்கிறார்கள் என்று தோன்றிற்று. ஆனால் அவர் போக்கை மாற்ற முடியவில்லை.
செல்லம்மாவின் வேண்டுகோள்களையும் தள்ளிவிட்டு முன் போகிறார் என்பது தெளிவாக தெரிந்தது. முன்னெல்லாம் போல எதையும் அவரிடம் வெளிப்படையாக கேட்க நான் குழந்தை அல்ல, ஒரு குழந்தையின் தாய். அதனால் செல்லம்மாவோடு தாராளமாய் பேசுவது போல அவரிடம் பேச முடியாது என்று தன் உள்ள கிடக்கையை பதிவு செய்கிறார். மேலும் பாரதியார் எதை பார்த்தாலும் கண் கொட்டாமல் உற்று பார்ப்பார். ஆனால் அவரது கண்ணில் பார்வை முன்னிருந்த அழகு இல்லை, சூரியனை பார்த்து பார்த்து விகாரமாக ஆகிவிட்டது என்பார் செல்லம்மா என்றும் எழுதுகிறார். அது உண்மையா தெரியவில்லை. ஆனால் இந்த காலத்தில்தான் பாரதி லாகிரி பொருள்களை பயன்படுத்தத் தொடங்கினார். அதன் விளைவே இந்த வேற்றுமையும் விகாரமும் என்று கருத இடம் இருக்கிறது. அதற்கு பின்னர் பாரதி யதுகிரியின் இல்லத்திற்கு சென்றிருந்தபோது நிகழ்ந்த உரையாடலில், யதுகிரி, நான் ஒரு புது வழி தேடிக்கொண்டிருக்கிறேன் என்கிறார். என்ன வழி என்று யதுகிரி கேட்க, சாகாமல் இருக்க வேண்டும், அதை கண்டுபிடிக்கப் போகிறேன் என்று பதிலளித்திருக்கிறார். எல்லா அதிசயமும் செய்யலாம், ஆனால் சாகாமல் இருக்க முடியாது என்று எல்லாரும் சொல்லுகிறார்கள். நீர் அதை கண்டுபிடித்தால் மிகவும் அதிசயமே என்று யதுகிரி சொல்ல, நான் பிரயத்தனப்படுகிறேன், அது கட்டாயமாக எட்டும் என்று தோன்றுகிறது என்று பாரதி நம்பிக்கையுடன் கூறுகிறார். இந்த சமயத்தில் அந்த இடத்திற்கு வருகை தந்த யதுகிரியின் தந்தையார் ஸ்ரீனிவாசாச்சாரியார், குருவியின் தலையிலே பனம்பழத்தை கட்டுவது போல் அவளுக்கு வேதாந்த விகாரம் எதற்கு? பாரதி, அவள் பெரியவளாக ஆகும்போது தன்னாலே தெரிந்து கொள்கிறாள். இப்பொழுது அந்த வீண் விவகாரமெல்லாம் வேண்டாம் என்று சொல்லி தடுத்து விடுகிறார். பாரதியார் மறுமொழியே பேசவில்லை. பேசாமல் எழுந்து போய்விட்டார் என்று யதுகிரி முடித்து விடுகிறார். ஒருவேளை ஆச்சாரியார் வராமல் இருந்திருந்தாலோ அல்லது தாமதமாய் வந்திருந்தாலோ அந்த விவரம் யதுகிரி வாயிலாய் பதிவாகி இருந்திருக்கும். காலம் அதற்கு களம் அமைத்து கொடுக்காதது இழப்புத்தான். ஆனால் இந்த உரையாடலின் மூலம் பாரதி மேற்கொண்ட பிரயத்தனம் புரிபடுகிறது. இதன் முதிர்ந்த பதிவு பாரதி அறுபத்தாறில் விளக்கமாகிறது. இதற்கடுத்த அத்தியாயத்தில் பாரதி மேற்கொண்ட சாதகம் யதுகிரியின் பார்வைக்கு படுகிறது. அதிகாலையில் கடற்கரை பகுதியில் யதுகிரி தன் தந்தையார் தங்கையுடன் வருகிற போது பாரதி பாடுகிற குரல் போல் கேட்கிறது. போய் பார்த்தால் பாரதியே தான். கருப்பு சொக்காய், கச்சை போட்ட வேஷ்டி, கூப்பிய கரங்களுடன் கடலில் உதயமாகும் பாலசூரியனை நோக்கியபடி திருவாய்மொழி பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார். விசாரணை போல நடந்த உரையாடலில் சில விஷயங்கள் வெளிச்சத்திற்கு வருகின்றன. பாரதி வீட்டை விட்டு வந்து வெகுபொழுதாய் இருக்கிறது. எங்கிருக்கிறார் என்று தெரியாமல் கவலைப்படும் வீட்டார் பற்றிய ஆச்சாரியார் விசனப்பட்ட போது தலை கவிழ்ந்தபடி பாரதி கேட்கிறார், செல்லம்மா உங்கள் வீட்டுக்கு வந்து கேட்டாளா? நான் என்ன குழந்தையா? அடுத்து நடந்ததை அப்படியே எழுதுகிறார் யதுகிரி. உடன் பிறந்த சகோதரனை அன்புடனும் ஆதரவுடனும் தழுவுவதைப் போல என் தகப்பனார் அவருடைய இரு கரங்களையும் பிடித்து கட்டுமரத்தை விட்டு இறக்கினார். எங்களை நீங்கள் நிதானமாக போய்க் கொண்டிருங்கள், நாங்கள் பின்னாலேயே வருகிறோம் என்றார். பாரதியாரோடு ஆங்கிலத்தில் பேசினார். அவர் பதிலே பேசவில்லை. ஆனால் அவர் கண்களில் தாரை தாரையாக நீர் பெருகியது.
அந்த காட்சி என் கண்களை விட்டு இன்றும் அகலவில்லை என்று எழுதுகிறார். பின்னர் பாரதியாரை அழைத்து கொண்டு அவர் வீட்டிற்கு செல்கிறார்கள். செல்லம்மா தெருவாயிற்படியில் நிற்கிறார். அவர் பாரதியிடம் எதுவும் கேட்கவில்லை. பாரதியோ தலையை கவிழ்ந்தபடி உள்ளே சென்று விடுகிறார். கடற்கரையில் என்ன பேசினார்கள்? ஏன் பாரதியாரின் கண்களில் கண்ணீர் என்று யதுகிரி கேட்கவில்லை. அவர் தங்கை ரங்கநாயகி கேட்க கண்ணில் சமுத்திர மணல் விழுந்திருக்கும் என்று கூறி மழுப்பி விடுகிறார் ஆச்சாரியார். முன்போல் இல்லாத மாற்றம் எதனால் என்ற கேள்வி யதுகிரியின் மனத்தை குடைகிறது. திரைப்படத்திலோ நாடகத்திலோ சொல்லப்படாத காட்சியின் உள்நோக்கு உணர்ந்த ரசிகனுக்கு முன் இந்த காட்சி பின்புலம் தெரியாத சில கதாபாத்திரங்கள் பேசிக்கொள்வது போல் இந்த காட்சிகள் நமக்கு விரிகின்றன. பாரதி செல்லம்மா அந்தரங்க வாழ்வின் இடையில் விழுந்த மௌனத்திரை எதன் பொருட்டு, யாரால் என்ற கேள்விகள் துளைத்து கொண்டே இருக்கின்றன யதுகிரிக்குள். அவர் ஒன்றும் இப்போது சிறு பெண் அல்லவே, தாய் அல்லவா? ஒரு பெண் படும் வேதனை இன்னொரு பெண்ணுக்கு தெரியாதா? தாயினும் பரிந்து பேணும் தந்தையாகிய ஆச்சாரியார் செல்லம்மாளையோ பாரதியையோ ஒன்றும் கேட்டு வைக்காதே, மன கஷ்டப்படுவார்கள் என்று இச்சிக்கலை விளக்கிச் சொல்லாமல் முற்றுப்புள்ளி வைத்து விடுகிறார். யதுகிரியின் மனம் மேலும் கனக்கிறது. இவர்களை விடுத்து வாவேசு ஐயரிடம் நடந்தவற்றை சொல்லி விளக்கம் கேட்கிறார். அவர் ஒருவாறு இந்த மௌன நாடகம் குறித்த தன் புரிதலை யதுகிரியிடம் சொல்லுகிறார். அவருக்கு ஏதாவது புதிய வழி என்று தோன்றிவிட்டால் அதை செய்யலாமா கூடாதா என்று கூட யோசிப்பதில்லை. நானும் அவருக்கு வேண்டிய அளவு சொல்லி பார்த்தேன். அவர் பாட்டுக்கு கண்ணை மூடிக்கொண்டு முன்னுக்கு போய்க் கொண்டிருக்கிறார். இது இன்னும் எவ்வளவு தூரம் அபாயத்தில் கொண்டு விடுமோ தெரியவில்லை. இப்போதைக்கு அவர் வீட்டு குழப்பம் தீராது என்றே தோன்றுகிறது என்று பூடகமாகச் சொல்லிவிட்டு வீட்டு தொல்லைகளை மறந்து தன் கற்பனா உலகத்தில் சந்தோஷமாக இருக்க லாகிரி வஸ்துக்களை உட்கொள்ளுகிற விஷயத்தை படர்க்கை நிலையில் எடுத்துரைக்கிறார். லாகிரி வஸ்துக்களை உட்கொண்டால் தொல்லைகளை மறந்து ஆகாயக்கோட்டை கட்டலாம். லாகிரியின் வேகம் குறைய குறைய உடலின் வலிவு குறைந்து பிழிந்து எறிந்த பழத்தைப் போல் ஆகிவிடுகிறது. வருந்துவதைத் தவிர செய்வதற்கு ஒன்றும் இல்லை. நம் உபதேசங்கள் யாவும் செவிடன் காதில் சங்கு ஊதுவது போல் ஆகும் என்று சலித்துக் கொள்ளுகிறார். பாரதியின் மாற்றம் தடுமாற்றமா முன்னேற்றமா? அம்மாற்றத்திற்கு காரணம் போதையா, புதிதாய் தேடும் பாதையா என்ற குழப்பம் யதுகிரிக்குள் தோன்றுகிறது. ஆனாலும் நம்மைப் போலவே பாரதியின் மீதிருந்த யதுகிரியின் நம்பிக்கை தளரவில்லை. நிகழ்வின் பதிவுகள் தொடர்கின்றன. மௌன நாடகத்தின் உச்சக்காட்சி. பாரதி நினைவுகள் நூலின் இருபத்தி ஒன்றாம் அத்தியாயம் சாகாவரம். அதில் இந்த மௌன நாடகத்தின் உச்சக்காட்சி அமைகிறது. இப்போது பிங்கள ஆண்டு பிறந்து விடுகிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கு பிந்தைய காலகட்டம் அது. தன் குழந்தையை சாகக் கொடுத்த துக்கத்தோடு புதுவை வந்த யதுகிரிக்கு தன் தோழி மீனாவும் தன்னைப் போலவே குழந்தை இழந்து தவிக்கிற துக்கச் செய்தி வந்து தாக்குகிறது.
துக்கம் விசாரித்து மீண்ட யதுகிரி பாரதியின் இல்லம் வருகிறார். செல்லம்மாளும் யதுகிரியும் அழுது தீர்க்கிறார்கள். இதனை பார்த்த பாரதியின் கண்களிலும் நீர். இப்போது யதுகிரி எழுதுகிறார், அன்று அவர் பதினைந்து நாள் மௌன விரதம் ஆரம்பித்திருந்தார். சிறிது நேரத்திற்கு பின்னர் மாடியிலிருந்து அவர் எங்களை அழைத்தார். நாங்கள் போனோம். குழந்தைகள் இல்லாமல் உன்னை பார்ப்பது எங்களுடைய பாவம் என்று ஒரு சீட்டில் எழுதி என்னிடம் காட்டினார். நான் அவரை உற்று பார்த்தேன். வெறும் எலும்புக்கூடு, சிவப்பான கண்கள், துர்பலமான உடம்பு, பார்க்க சகிக்கவில்லை. என் மனத்தில் இருப்பதை அறிந்து கொண்டவர் போல, நான் புதிய வழியில் யோக சாதனம் செய்கிறேன், அதனால் உடம்பு இளைத்திருக்கிறது என்று அறிவித்தார். பாஞ்சாலி சபதம் துகிலெறியும் சர்க்கத்தை அன்று முடித்திருந்தார். அதை பாடி காட்டினார். மௌன நாட்களில் பேசத்தான் மாட்டார், கவிதைகளை பாடுவார். செல்லம்மா அப்போது வருத்தத்துடன் சொன்னார், யதுகிரி, இதுவரை விதியின் விளையாட்டை பார்த்தாகிவிட்டது. இனி இந்த செய்கையின் விளையாட்டை கேள். தெய்வம் பாதி கெடுத்தால் மனிதர் பூராவும் கெடுத்து கொள்ள வேண்டுமா? இவர் எள்ளத்தனை பொழுதும் பயனின்றி இராம் என் நாவினிலே என்று பாடிவிட்டு இப்படி ஊமையைப் போல் அபிநயிப்பதைக் கண்டு என் நெஞ்சு வெடித்துவிடும் போல் இருக்கிறதே. இந்த கஷ்டம் என் பகைக்கும் வேண்டாம். என்ன வழியோ என்ன விதியோ, இந்த கோலம் சகிக்க முடியவில்லை அம்மா என்கிறார் பாரதியார். நான் மந்திரச் சொல்லை கண்டுபிடிக்கலாம் என்றிருந்தால் செல்லம்மா கலாட்டா செய்கிறாள் என்று எழுதி காட்டினார். நான் சிறிது நேரம் உட்கார்ந்திருந்தேன். அப்போதும் பாரதியின் மீதிருந்த நம்பிக்கை யதுகிரிக்கு குறையவில்லை. குழந்தையை இழந்து துன்புறும் மீனா பிழைப்பது கடினம் என்று செல்லம்மா சொல்கிற போது பாரதியார் சாகாமல் இருக்க வழி கண்டுபிடிக்கப் போவதாக முன்பு ஒரு நாள் சொன்னார். அன்று ஐயா, அதாவது யதுகிரியின் அப்பா, குறுக்கிட்டு அந்த பேச்சை தடை செய்து விட்டார். பங்களூரில் என் குழந்தை இறந்து போனது கூட பாரதியார் சொன்னதைத்தான் நினைத்து கொண்டேன். மரணம் பயங்கரமானது, மீனாவை இவர் காப்பாற்ற மாட்டாரா என்று கேட்கிறார் யதுகிரி. அப்போது பாரதியார் ஏதோ எழுத முயன்றார். அதை கண்ட செல்லம்மா சட்டென்று எழுந்தார். என் கையை பற்றி அழைத்து கொண்டு கீழே வந்தார். யதுகிரி, அவரிடம் அந்த பேச்சை எடுக்காதே, நேரமாகிறது, வீட்டுக்கு போய் வா என்று விடை கொடுத்தார் என்று எழுதுகிறார். இந்த முறையும் ஏமாற்றம். இறுதியில் நடந்தது என்ன? செல்லம்மா எவ்வளவு முறையிட்டும் பாரதியார் மௌன விரதத்தை மாதக்கணக்காக அனுஷ்டித்தார். ஒரு தரம் நாற்பது நாள் விரதம் இருந்து கவிதைகள் செய்தார். அதுதான் பாரதி அறுபத்தாறு என்ற பெயரில் இப்போது உலவுகிறது. இன்று அதை படித்தால் அன்று அவர் அதை செய்ய எவ்வளவு தவம் செய்திருக்க வேண்டும் என்பது விளங்குகிறது என்று எழுதுகிறார். பாரதியின் உபதேசம். புற உலகின் பார்வையில் மேதாவியின் செயல்பாடுகள் பைத்தியக்காரத்தனம் போலவே தென்படும். ஆனால் அது ஒரு சித்த தவம் என்பதை இப்போது புரிந்து கொள்ள முடியாத போது அப்போதைய உலகம் எப்படி புரிந்து கொள்ளும்? பாரதியின் மெலிவுக்கும் நலிவுக்கும் லாகிரி பொருட் பயன்பாடு மட்டுமா காரணம்? ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினைச் சுவைத்த அனுபவத்தில் பிறந்தவை அறுபத்தாறு பாடல்கள்.
உக்கிரம் மிகுந்த பாஞ்சாலி சபதத்தையும் தத்துவம் ஒளிரும் பாரதி அறுபத்தாறு நூலையும் பாட அவர் என்ன பாடுபட்டிருக்க வேண்டும்? அவருக்குள் நிகழ்ந்த மாற்றங்களை யாரே அறிவார்? பேசாதிருப்பது மௌனமல்ல. யாரும் பேசா பொருளை பேசவும் கேட்காவரத்தை கேட்கவும் வாயே திறவாத மௌனத்திருந்து மணக்குள விநாயகரை பாடியவர் பாரதியார். மௌனச்சாமியாய் வந்து பாரதியை ஆதர்சித்து சும்மா இருக்கும் சுகத்தை பெற சொல்லறச் செய்யும் மௌன தவத்தை பாரதி மேற்கொள்ளவில்லை. சாவினுக்கு அஞ்சும் மாந்தர்களின் மரண பயம் போக்க ஓம் என்ற சொல்லினும் ஓங்கிய சொல் வேண்டி மேற்கொண்ட மேன்மை தவம் அது. தான் பெற்ற அனுபவத்தை தன் பாடலில் நிறைத்து குருவின் உபதேசமாகவே பாரதி பாடுகிறார். தேசிகன் கை காட்டி எனக்கு உரைத்த செய்தி செந்தமிழில் உலகத்தார்க்கு உணர்த்துகின்றேன். வாசியை நீ கும்பகத்தால் வலிய கட்டி மண்போலே சுவர் போலே வாழ்தல் வேண்டும். தேசுடைய பருதி ஒரு கிணற்றின் உள்ளே தெரிவது போல் உனக்குள்ளே சிவனைக் காண்பாய். பேசுவதில் பயன் இல்லை, அனுபவத்தால் பேரின்பம் எய்துவதே ஞானம் என்றான். பொருள் விளக்கம் எழுதியோ பேசியோ பெற முடியாது. அவரவரும் பேசாது அனுபவத்தால் பேரின்பம் எய்துகிற தவம் செய்தல் வேண்டும் என்பதே பாரதியின் உபதேசம். இதில் மௌனமே சொல்லாகிறது. வார்மீது நான் சாகாதிருப்பேன் காண்பீர், மலிவு கண்டீர் இவ்வுண்மை பொய்கூறேன் யான், மடிந்தாலும் பொய்கூறேன் மானுடர்க்கே நலிவுமில்லை சாவுமில்லை கேளீர் கேளீர் என்று ஞான ஆகாசத்து நடுவே நின்று மௌனத்தின் உச்சத்தில் பாரதி உபதேசித்த உண்மை உணர மீளவும் பாரதி அறுபத்தாறு பயிலத் தொடங்கலாம். செப்டம்பர் பதினொன்று பாரதியாரின் நூற்றி மூன்றாவது நினைவு தினம். நாம் அவரை எப்போது மறந்தோம்? நன்றி.